அமெரிக்காவுல மாணவர்களுக்கான விசா தான் வந்து ரொம்ப கட்டுப்பாடா இருக்கு, ரத்து செய்யறாங்க. இல்ல அங்க போய் வேலை செய்யறதுக்கான தொழிலாளர் விசா தான் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ விசிட்டருக்கான விசாவிலையும் நிறைய சர்ச்சைகள் எழுந்துகிட்டு இருக்கு. விசிட்டராக நீங்க அங்க போகணும் அப்படின்னாலும் விசா உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினும் வந்து இங்க வந்து எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவுல பொறுத்தவரையிலும் இந்த குடியேற்ற விஷயங்கள்ல ட்ரம்ப் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுல வந்து இப்போ சமீபத்துல மாணவர்களுடைய விசா அப்படின்றது, இல்ல அங்க போய் பணிபுரியவங்களுடைய விசா அப்படின்றது, ஸோ விசா அப்படின்னு வரும்போது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே போட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எஸ்இவிஐஸ் உடைய அதுல இருந்து மாணவர்களுக்கான விசா ரத்து செய்யப்படுறது ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ அது ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு இடைநிறுத்தம் வந்து, ஆனா மறுபடியும் ஐசி அதிகாரிகள் இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டு இந்த நிலை மறுபடியும் மாறும் அப்படின்னு ஒரு புதிய குழப்பத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது விசிட்டருக்கான விசா கூட இப்போ ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இப்போ ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த விசிட்டர் விசாக்கான B one B two visa, அதாவது நீங்க வந்து அமெரிக்காவை சுத்தி பார்க்கணும் இல்ல வணிக ரீதியா நீங்க போகணும் அப்படின்ற பட்சத்துல இந்த B one B two visa அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த விசாவிலையும் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த B one B two visa நிறைய பேருக்கு மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நிறைய தகவல்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து அமெரிக்காவை சுத்தி பார்க்கணும் இல்ல வணிகம் ரிலேட்டடா போகணும் அப்படின்னு விசா வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய விசா வந்து உடனடியா வந்து ரத்து செய்யப்பட்டு விசா விண்ணப்பங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ விண்ணப்பம் வந்து அவங்களுக்கு அப்ரூவல் ஆகாம விசா கிடைக்காம நிறைய பேர் த தவிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து இங்க அமெரிக்காவுல படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கள பார்க்க வரக்கூடிய பெற்றோர்களுக்கு கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாகவும் மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பி ஒன் பி டூ விசாவும் ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே வந்து ஒரு கெடுபிடி அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஸோ இப்போ சமீப காலமா வந்து அங்க பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கூட அந்த B one B two visa அப்படின்றது வந்து அப்ரூவல் ஆகல அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விசா வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாவே அதுல நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கு. ஸோ நீங்க வந்து அங்க அதிகாரிகள் எல்லாம் மீட் பண்ணணும், அவங்க வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மாதிரி வைப்பாங்க.
என்ன நிறைய ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்க வந்து அங்க எதுக்காக போறீங்க, அங்க யாரை பார்க்க போறீங்க, எவ்வளவு நாள் அங்க இருக்கும், என்ன பர்பஸ் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு அங்க அமெரிக்காவுக்கு போக இஷ்டமா, இங்க தம் நீங்க வந்து இந்தியாவில இருந்து இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்தியாவுல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இங்க வேலைகள் என்னவா இருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப ஏகப்பட்ட கொஷின் வந்து கேட்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க அமெரிக்காவில போய் அந்த பர்பஸ் முடிச்ச உடனே வந்துருவீங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த வேலை முடிஞ்ச உடனே வந்துருவீங்க, உங்களுக்கு இந்தியாவுல நிறைய வேலைகள் இருக்கு, ஸோ நீங்க ரிட்டர்ன் திரும்பியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் இல்ல நீங்க வந்து விசா வச்சுட்டு அங்கேயே போய் தங்கிருவீங்களோ அப்படின்ற ஒரு பயமும் வந்து அதிகாரிகள் மத்தியில இருந்துகிட்டு தான் இருக்கும். சோ அதனாலதான் வந்து உங்ககிட்ட இவ்வளோ கேள்விகள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சப்போஸ் சரியான ஒரு பதில் அளிக்கல, அவங்க வந்து ஓகே இவங்க வந்து இந்தியாவுக்கு மறுபடியும் திரும்பி வந்துருவாங்க, இல்ல மற்ற வெளிநாடுகள்ல இருந்து நீங்க விசா அப்ளை பண்றீங்கன்னா அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கே வந்து போயிடுவாங்க அப்படின்னு அவங்க நம்பினா மட்டும்தான் இந்த ஒரு விசா அப்படின்றதே உங்களுக்கு கிடைக்கும். சோ இது எந்த விசாவா இருந்தாலும் சரி அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. குறிப்பா விசிட்டருக்கான விசாவும் இந்த ஒரு ப்ரொசீஜர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. சோ இது மூலியமா வந்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை, அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை, குழந்தைகளை பார்க்க முடியாம மற்ற வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தவிக்கிறதா வந்து நிறைய செய்திகளும் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவில கிரீன் கார்டு இஷ்யூ இருக்கு, இமிகிரேஷன்ல இஷ்யூ இருக்கு, விசால மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால அவங்க மன உளைச்சல்ல இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்க இந்த டைம்ல அங்க மாணவர்களை பார்க்க பெற்றோர்களால போக முடியல, அந்த ஒரு விசிட்டர் விசா வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதையுமே வந்து எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்ட்ராங்கா பண்ணாம உடனடியா வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த யாரையுமே அலோவ் பண்றதுல வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படின்றதுமே வந்து இதுல தெரிய வருது. ஸோ மாணவர்களுடைய நிலை மட்டும் இல்ல, மாணவர்களை பார்க்கணும்னு நினைக்கிற, அதுக்காக விசா கிடைக்காம தத்தளிக்கிற பெற்றோர்களுடைய நிலை, அவங்களுடைய தவிப்பு அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விசா அப்படின்னு பார்க்கும்போது அஹ் மாணவர்களுடைய விசா ரத்து செய்யப்படுது அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. கிரீன் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப இஷ்யூ ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த சர்ச்சையெல்லாம் எப்பதான் முடிவுக்கு வரும், நாங்க எப்பதான் ஒரு தெளிவான மனநிலைக்கு வர முடியும் அப்படின்னு எல்லா சைட்ல இருந்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு.